எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிகை நேரத்தில் மறந்தும் கூட இதை செய்து விடாதீர்கள், பெரும் கஷ்டம் வர வீட்டில் இது கூட காரணம் ஆகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது குளிகை அப்படின்றது நீங்கள் எந்த இடத்துல இதை நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறப்பு நடந்த வீட்டில் குளிகை நேரம் வருகிறது, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி அந்த டெத்தை எடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா குளிகை வருது, அதை கழித்து நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைப்பாங்க. அந்த அந்த வார்த்தையை நம்ம அந்த மாதிரி வீட்டுங்களில் தான் நம்ம கேட்டிருப்போம். இப்போ நம்ம வீட்லேயே நம்ம வீட்டில் இப்போ இந்த குளிகை நேரத்தையும் கொஞ்சம் பார்த்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அது என்னென்னா, ஒரு திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு சண்டை வருது, ஒரு கோபம் வருது, ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது குளிகை நேரமாக இருந்தால் ஒரு ஒரு நிமிஷம் பேசுகிறத நிறுத்திட்டு போய் அந்த கேலண்டர், அந்த டெய்லி ஷீட் இருக்கு இல்லைங்களா, அதை திருப்பி பாருங்கள். இந்த நேரத்தில் இன்றைக்கி எத்தனை மணிக்கு குளிகை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை பார்த்தாலே நம்ம அந்த சண்டையை டக்குன்னு நிறுத்திடுங்க. ஏன்னா அந்த குளிகை நேரத்தில் சண்டை போகிறது மிகப்பெரிய பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான காரணம் வரும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நகை வாங்க போகிறீங்கன்னா குளிகை நேரம் பார்த்து நகை வாங்க போங்க. நீங்கள் ஒரு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே கூட கடைக்கு போயிட்டு அந்த குளிகை நேரம் கிட்ட வருகிற வரப்போகுது அப்படின்ற நேரத்தில் குளிகை நேரத்தில் வாங்கினா, டெத்து இறப்பு நேரத்தில் ஏன் அதை மாதிரி சொல்கிறாங்கன்னா, குளிகையில் எது செஞ்சாலும் இரட்டிப்பாகும்ன்றது ஒரு ஐதீகம். இரண்டாவது தடவையும் அது செய்கிற மாதிரி வரும், அடுத்தடுத்து அது செய்கிற மாதிரி வரும்ன்றதுக்கு ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த நகை வாங்குகிற விஷயத்த அந்த நேரத்தில் வச்சுக்கலாம். அடுத்து நீங்கள் ஒரு இறப்பு வீட்டு இறப்பு வீட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட இந்த குளிகை நேரத்தில் போகாமல் இருங்க. ரெண்டாவது, கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குளிகை நேரத்தில் கடன் வாங்கவே வாங்காதீங்க. பாருங்க, அதை மிகப்பெரிய கடனாலேயே ஆகிறதுக்கு இது கூட காரணம் ஆகும். அடுத்தது, கடன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரத்தை கடைப்பிடிங்க. இது எந்த கிழமை எந்த நாள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி இந்த நிமிஷம் குளிகை நேரமாக இருக்கா, நம்ம இந்த கடனை அடைப்போம், இன்றைக்கி இந்த நிமிஷம் அடைப்போம், அடுத்து பாருங்களேன் தொடர்ந்து நீங்கள் அந்த கடனை அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் பிரச்சனைகளே இருக்காது. நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.